அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். இன்று இருபத்தி ஐந்து இருபத்தைந்து ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குவைத்தில் சீரான மழை பெய்து கொண்டிருக்கின்றன. இடியுடன் மழையும் மழைக்கு பின் காற்றும் வருவதாக வானிலை அறிக்கை தெரியப்படுத்தியிருக்கின்றன. ஆகையால் குவைத்தில் வசிக்கக்கூடிய நம்ம சொந்த பந்த உறவினர்கள், சகோதரர்கள் அனைவரும் என்னன்றீங்க, கொஞ்சம் அவதானமாக இருந்து கொள்ளுங்கள். வாகனம் ஓட்டும் போது பார்த்து கவனமாக இருந்து வாகனத்தை ஓட்டி கொள்ளுங்கள். தங்களுடைய சேஃப்டிகளை பாதுகாத்து கொள்ளுங்கள். இது ஏரியா அப்துல்லா முபாரக். அப்துல்லா முபாரக்கில் இருந்து இந்த பதிவினை நான் பதிவு செய்கின்றேன். இது போல் குவைத்தில் இன்னும் மற்ற ஏனைய பகுதிகளிலும் இது போன்ற மழையோ காற்றோ இல்லை இடியோ இருக்குமாயின்னு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. இங்கே குவைத்தில் வந்து அப்துல்லா முபாரக்கில் இடியுடன் மழையும் தற்போது இருக்கின்றன. பின் பின் பின்பு காற்றும் அடிக்கும் என்று வானிலை அறிக்கை தெரியப்படுத்தியிருக்கின்றன. ஆகையால் வாகனம் ஓட்டக்கூடிய நம்ம சொந்த பந்த உறவினர்கள், சகோதரர்கள் அனைவரும் தங்கள் கவனத்துக்கு எடுத்து வாகனத்தை ஓட்டும் போது பொறுமையாகவும் நிதானமாகவும் ஓட்டி தங்களுடைய பாதுகாப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் பேணிக் கொள்ளுமாறு பணிவோடு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அதுபோல் கூதலும் அதிகமாக இருப்பதால் வெளியே செல்லும்போது அனைவரும் ஜாக்கெட்டை அணிந்து கொள்ளுங்கள். கூதலுக்குரிய பாதுகாப்பான உடைகளை அணிந்து கொண்டு வெளியே செல்வதற்கு அனைவரும் தங்களுடைய முயற்சிகளையும் ஒத்துழைப்பும் தந்து தங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பேணி பாதுகாத்து கொள்ளுங்கள் என்று இந்த நேரத்தில் தனி மிக பணிவுடன் தாய்மையுடனும் கேட்டுக்கொள்கிறேன். இது அப்துல்லா முபாரக் அப்துல்லா முபாரக் ஏரியாவிலிருந்து இந்த பதிவினை நான் பதிவிறக்கம் செய்கின்றேன். மற்ற ஏரியா போகும் சந்தர்ப்பம் கிடைத்தால் அங்குள்ள சூழ்நிலை எப்படி என்று தெரியப்படுத்துகிறேன். பின் பின்பு தெரியப்படுத்துகிறேன். இது அப்துல்லா முபாரக்கில் இன்று சீரான மழையும் இடியுமாக இருக்கின்றன. பிறகு காற்றும் வலுவான காற்றும் அடிக்கும் என்று வானிலை அறிக்கை தெரியப்படுத்தி கொண்டிருக்கின்றன. வாகனம் ஓட்டும்போது அவதானமாக வாகனத்தை ஓட்டவும். தங்க நம்மளை நம்பி வெளிநாட்டில் வசிக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகளை நம்பி தான் தங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தைகள், பிள்ளைகள் அனைவரும் நம்மளை நம்பி தான் இருக்காங்க. நமக்கு பின்னாடி ஒரு குடும்பம் இருக்கின்றன. அந்த குடும்பத்தை நினைத்து வாகனத்தை ஓட்டும் போது அவதானமாக ஓட்டுங்க. மழை பெய்து கொண்டிருக்கின்றன. வாகனம் ஓட்டும் போது பொறுமையாக நிதானமாக ஓட்டுங்க. க ஏன்னா அதிவேகத்தில் போயிட்டு பிரேக் அடித்தா பிரேக் பிடிக்காது. ஆகையால் இன்ஷா அல்லாஹ் பொறுமையாக நின்று நிதானமாக இருந்து வாகனத்தை ஓட்டி தங்களுடைய பாதுகாப்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று இந்த நேரத்தில் மிக தாய்மையோட பணியோடையும் கேட்டுக்கொள்கிறேன். மழை பெய்து கொண்டிருக்கின்றன. ஆகையால் பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் ஏரியாவிலையும் எப்படி குவைத்தில் வசிக்கக்கூடிய சொந்த பந்த உறவினர்கள் தங்கள் ஏரியாவில் எப்படி மழையா மழை இல்லையா என்ன ஏதுன்றதையும் தெரியப்படுத்துங்க. இது ABDULLAH MUBARAK ஏரியாவிலேருந்து தற்போது இன்று ஸ்கூலும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த குளிர் காலத்துக்காக லீவ் விட்டுருந்தாங்க. லீவு விட்டு இன்றைக்கி தான் லீவு முடிஞ்சு இன்றைக்கி தான் முதல் நாள் ஸ்கூல் ஆரம்பிச்சிருக்காங்க. ஆகையால் வாகனங்கள் டிராஃபிக் இருக்கும், ரோடெலாம் டிராஃபிக்காக இருக்கும். வாகனம் ஓட்டும்போது அவதானமாக இருந்து ஓட்டி தங்களுடைய பாதுகாப்புகளை தேடிக்கொள்ளுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். பார்க்கக்கூடிய சகோதரர்கள் அனைவருக்கும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மழை பெஞ்சு கொண்டிருக்குது. மழையில் தான் இந்த வீடியோ போடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.